ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss season 9 Tamil. So ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் பாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இருக்கிறதே பெரிய மிக்சர் யார் அப்படிங்கிறது திவ்யா கணேஷ் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டைட்டில் மட்டும் வின் பண்ணல, அவங்க டைட்டில் வாங்கியிருக்கும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஷாக்கிங்கான ஒரு ஃபேக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேச போகிறோம். பார்வை பற்றி பேச போகிறோம், கமருதீன் பற்றி பேச போகிறோம், அரோராவுடைய ரியாக்ஷன் பற்றி பேச போகிறோம். ஸோ இனிமேல் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம் எல்லாத்தையுமே அப்படிங்கிறது தான். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் என்ன. So thank you for joining, for supporting, for subscribing. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ பிக் பாஸ் பற்றி இன்னும் அடுத்து என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது நம்ம சேனல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் அவங்கவுங்க இன்டர்வியூஸ்லாம் கொடுப்பாங்கல்ல. ஸோ அவங்க இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு பேச போகிறோம். ஸோ இன்னும் வந்து 19 ஆயிடுச்சு இன்னைக்கு டேட்டு, ஓகேவா? ஸோ மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 11 நாள், ஜனவரி 30 வரைக்கும் நம்ம முடிச்சிருவோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த ப்ராசஸ்க்கு வந்து நம்ம போக போகிறோம். ஒன்று ஆஃபீஸ் போகிறது, இன்னொன்று இந்த பைலட் ஃபிலிம் ஷூட் பண்ணுறது. இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது தான். சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, நேற்று எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பிஆர் வென்றது அப்படின்றது தான் உண்மையான ஒரு டாப்பிக்கை நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இனிமேல் திவ்யா ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இருக்கிறதுலே பெட்டரான பிளேயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கிடையாது, விக்கல்ஸ் விக்ரம் தான். அவங்க தான் ஜெயிச்சிருக்கணும். பட் இவங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக்களுடைய பார்வையில் வெளியே ஒரு பிஆர் செட் பண்ணி விக்கல்ஸ் விக்ரமுடைய கான்ட்ரிபியூஷன் பயங்கரமாக இல்லை, அவர் டிசர்வ்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல யாருமே டிசர்வ் இல்லாதனால அன்டிசர்வ்ட் வின்னரான பிஆர் திவ்யா வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது நாங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் உங்களுக்கு நான் சொல்கிறது, ஏன்னா அதுதான் உண்மை. இப்போ சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருந்தது, ஆனாலும் சௌந்தர்யால முத்துக்குமரன் பீட் பண்ண முடியல. ஏன்னா Muthukumaran very strong in game play. அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு கேம் பிளேயர் இங்கே இல்லை. மேபி பாரு இருந்திருந்தா ஜெயிச்சிருப்பாங்க. பாரு கானா வினோத் உள்ள இருந்திருந்தா கூட கானா வினோத்துக்கு வந்து சப்போர்ட் நல்லா இருந்துச்சு, ஜெயிச்சிருப்பாரு. கமருதீன் உள்ள இருந்தா கூட கண்டிப்பாக பாரு அண்ட் கானா வினோத் ஃபேன்ஸ் வந்து அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருப்பாங்க. அந்த ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் இல்லாதது திவ்யாவுக்கு கேக் வாக் சாப்பிட்ட மாதிரி ஆகிப்போச்சு. அதனால அவங்க வின்னர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். So the most undeserving winner in all Bigg Boss கண்டிப்பாக திவ்யா கணேஷ் தான். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் ரிவ்யூ பண்ண இதுலன்னு சொல்கிறேன். ஒரு அன்டிசர்வ்டாக ஒரு வின்னர் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அது வந்து திவ்யா கணேஷ் தவிர வேறு யாருமே கிடையாது. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லைன்னு பார்த்தா அவங்க அப்பாவுக்கும் வந்து ஒரு மாதிரி தடுமாறி பேசுறது, அவரை மாதிரியே வந்து பேசினே இருக்காரு, அட்ரஸ் பண்ணு அட்ரஸ் பண்ணு அப்படின்ட்டு. அதை பார்க்கும்பொழுது இன்னும் இரிட்டேஷனாக தான் ஆச்சு. சரியா, ஏன்டா அப்படி பேசிகிட்டு இருக்கிறந்தால் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் வந்து கார் டாஸ்க்ல இருந்தால் அப்படி ஆயிடுச்சு, என் பொண்ணு வந்து பேசுனதே கிடையாது எந்த ஒரு இதுவும் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. அதெல்லாம் பார்க்கும்போது வேடிக்கையாக இருந்தது. உன் பொண்ணு பேசவே இல்லையா, கேட்காத கேள்வி கிடையாது, பேசாத பேச்சு கிடையாது, கேவலமாகவும் பேசியிருக்கா, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கா. அப்படி இருந்தாலும் வந்து வெளியே வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காரு அவங்க அப்பா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சவரியோட அம்மா ரொம்ப அருமையாக சொன்னாங்க, அந்த மாதிரி என் பையன் நடிக்கலை அப்படிங்கிறது மட்டும் உண்மை, அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி. எனக்கு அப்படி தெரியல, அவர் நடித்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மிக்சர்லேயே ஓரளவுக்கு நல்ல மிக்சரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் அப்படிங்கிறதுனால கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த சீசன் ரிமெம்பர் ஆகிறதுக்கான மெயின் காரணம் மூணே மூணு பேர் தான். கேம் கன்சர்னுக்கு ரெட் கார்டு கொடுத்த 2 பேர், காணாமல் பெட்டி எடுத்தது, அவ்வளோதான் மேட்ரு முடிஞ்சுச்சு. அது போக கேம் ஆடுற வியானாவாக இருக்கட்டும், அங்கங்கே வந்து கேமில் வந்து தன்னுடைய இதை ஸ்கோர் பண்ண வாட்டர்மெலனாக இருக்கட்டும், திவாகர், இவங்க எல்லாரும் வந்து தெரிவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான். அடுத்து அரோராக்கு கமருதீன் சைட்லேருந்து ஒரு செருப்படி விழுந்துச்சு பார்த்தீங்களா? வேற லெவல் ரகம் அதெல்லாம். ஏன்னா அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் நடிச்சிட்டு கிடந்தா. அவன் பேரை சொல்லும் போது பிக் பாஸ்ல ஏஞ்சி நின்று கைத்தட்ட கூட வக்கு இல்லை உனக்கு. இப்போ வந்து வெளியே வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஓட் முடிஞ்சிச்சுல, இப்போயே வந்துட்டு மிஸ் you Kamaruddin அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோடனே அவன் அப்படின்ட்டான். அதே மாதிரி சேதுபதி அவர்கள் கமருதீன் கிட்ட காட்டின அந்த ஒரு நேரம் ஒரு விஷயம் வந்து பேசினார் கமருதீன் கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் மிஸ் பண்ண உங்களை நான், ப்ளஸ் மக்கள் வந்து உங்களை எப்படி பார்க்குறாங்கிறது தெரியும், நான் உங்களை வரணும்னு வேண்டுனேன், நீங்கள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறது நீங்களும் பாருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இப்போ கமருதீன் சொல்லிட்டு இருந்தார், இந்த மாதிரி நானும் வந்து வெளியே நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, பட் மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் நான் பவுன்ஸ் பேக் ஆகிட்டேன், ஃபீலிங் ஓகே, பட் என்டர்டைன்மெண்ட் நான் மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ஸோ நான் வந்து கண்டிப்பாக சாரி கேட்டு நான் வந்து பண்ண தப்பை இனிமேல் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதுவும் சொல்லிட்டார். ஸோ எல்லாம் தெளிவாக பேசி அவர் கை கொடுத்து எல்லாரும் வந்து அனுப்பிச்சு சூப்பராக அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனால் ஏவி போடாதது வருத்தம், சரிங்களா? அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி கமருதீன் பாருகா நின்ன விதம் அப்படிங்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அரோராவுக்கு செருப்படி கொடுத்துட்டு பாருகா நின்னா அந்த இடத்துல, பாரு வரல சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சேதுபதி கிட்ட. அப்பா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி சூப்பர்ப்பா அந்த பொண்ணு, அறிவு செம்ம அறிவு, பாயிண்டா வச்சு பேசுற அவரை மாதிரி யாருமே கிடையாதுன்னு கை தட்டுறாங்க சாண்ட்ரா. சரியா? அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி நல்லா கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி போட்டா அப்படின்னா வேற லெவலில் அவளுக்கான அந்த ஒரு ஸ்கோப் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சேதுபதி ஒரு மைலேஜ் கொடுத்தது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த இடத்துல. அது நல்லா இருந்தது. அப்புறம் வியானா அந்த போர்ஷன் பாம் பாரு, அவளால் தான் இங்கே நிறைய பேருக்கு கேம் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்றத சொன்னா பார்த்தீங்களா, 100%. ஏன்னா அவள் வந்து நல்லா அனலைஸ் பண்ணுவா. அவள் எஃப்ஜே கிட்ட போனனால தான் அவருடைய கேமே பாலாச்சு தவிர மற்றபடி Viana also very strong potential player அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பாம் அவ தான், பாரு தான் இந்த கேம் அப்படின்ற மாதிரி. அப்போ அது கனி கவுண்டர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது கேம் இல்லை சார், அது சும்மா இதான் வந்து அது ஒரு வகையான ஒரு கேம் சார், நெகட்டிவ் கேம் அப்படின்னாங்க. எப்படியோ ஒன்று கேம் தானே. இந்த பட்டிமன்றத்தில் முத்துக்குமரன் மஞ்சரி எல்லாம் பேசுன மாதிரி எல்லா சார்பிலையும் ரசிக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, நல்லவங்க ரசிப்பாங்க, இந்த மாதிரி கேம் ஆடுறவங்க ரசிப்பாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதுதான் இந்த பிக் பாஸே. யார் ரொம்ப ஒர்ஸ்ட் ஆகிட்டாங்கன்னா இந்த மாதிரி கேம் ஆடுறவங்க நல்ல கேம் இல்லை, நல்லா இல்லை, ரொம்ப கேவலமாக பேசுறது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுனால தான் இந்த மாதிரி டாக்ஸிசிட்டி வெளியே வந்து பிக் பாஸ்ல இருக்குது அப்படிங்கிறது. அதான் விஜய் சேதுபதி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு, நீங்கள் என்னாலும் பேசுங்கப்பா, என்ன திட்டுங்கப்பா, அது உங்கள் வேலைப்பா, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறோம்ப்பா, ஏன்னா நீங்கள் பேசுறதுனால தான் இதெல்லாம் வந்து எங்களுக்கு நல்லா கட்டுது அப்படின்றத மறைமுகமாக சொன்னார் பார்த்தீங்களா சேதுபதி. அந்த இடத்துல மக்கள் செல்வன் வேற லெவல் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா? ஸோ இது ஒரு போர்ஷன் நடந்துச்சு. அடுத்து கப்பு கிட்ட பேசுறது 3 பேர் ஃபைனலிஸ்ட்டு, அப்புறம் மிரரில் பேசுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நடந்தது. அப்புறம் dance performance, Prajin Sandra, watermelon, Gana வினோத்தோடைய பாட்டு, அமித் அவங்களோட டாக்டர் கிட்ட பாடின அந்த சாங்கு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸும் வந்து மைலேஜ் வந்து கொடுத்தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் விஜய் சேதுபதி உள்ளே போய் எல்லாத்துக்கும் வந்து பரிசு கொடுத்தாரு. ஒரு மினியேச்சர் மாதிரி ஒன்று இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அடுத்து அவங்க எல்லாம் வந்து மேலே கூப்பிட்டு வச்சு ஒரு படிக்கட்டு மாதிரி ஏறி நிற்க வச்சு பிக் பாஸ் வீட்டில் ஃபோக்கஸ் பண்ணி பிக் பாஸ் பேசி எமோஷ்னல் ஆகினார். அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதுக்கடுத்து அரோரா வெயிட் பண்ணாங்க. விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் இதை வச்சு வெயிட் பண்ணாங்க. அப்புறம் திவ்யாவையும் சபரி நிற்க வச்சு சபரி கையை கீழே இறக்கி திவ்யா கையை வந்து மேலே தூக்கிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அடுத்த சீசனில் நீ உள்ள கண்டஸ்டன்ஸாக வரணும்னா கண்டிப்பாக பணம் இருந்தால் உள்ளே வரலாம், பணத்தை வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து பார்வதிக்கு விஜய் சேதுபதி அவர்கள் ஏன் அப்படி பண்ணார் அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். எனக்கும் அப்படி இருந்துச்சு. ஏன்னா பார் உள்ளே வந்துட்டு அவங்க எமோஷன்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் நிறைய அந்த வீட்டுக்காக கொடுத்துருக்கேன் சார், எமோஷன்ஸ் கொடுத்துருக்கேன், காதல் பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். அங்கேயும் அவங்க நடிக்கலை, நான் ஹாப்பியாக இருக்கேன் சார். பட் எனக்கு ரெட் கார்டு கொடுத்தோன்னே கொஞ்சம் வருத்தம் இருந்தது. அதனால தான் அந்த வீடை நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு யாரும் வரலங்கிறதுக்கு எனக்கு வருத்தம் கிடையாது, நான் அந்த வீட்டில் தான் இவ்வளோ இருந்திருக்கேன் அப்படின்றதுக்காக அந்த வீடை நான் பார்த்தேன் சார். அப்புறம் சாண்ட்ரா கூட அவங்க 2 பேரும் அந்த பேச்சப் ஆனது, சாண்ட்ரா வந்து ஓகே மன்னிக்கிறேன்னு சொன்ன உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து அந்த இடத்துல வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் சாண்ட்ராவுடைய நடிப்பு அந்த இடத்துல மக்கள் மறக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, ஸோ அந்த இடம் நல்லா இருந்தது. அப்புறம் யார் வரலன்னு எனக்கு தாட்ஸ் வரல சார். பட் இருந்தாலும் எனக்கு ஒரு ஃபீல் அதை தான் பார்த்தேன் அப்படின்ன உடனே அப்புறம் மக்கள்கிட்ட thanks for accepting me, என்னை அக்செப்ட் பண்ணது ரொம்ப நன்றி, என்னுடைய ஃபேன்ஸ்க்கு நன்றி, எனக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி, thanks அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லிட்டாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. கடைசி அந்த வேர்டு தான் என்ன அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்ட்டு. ஆனால் பேசுகிறப்பயே டக்குன்னு மியூசிக்கை போட்டு விஜய் சேதுபதி வந்து அடுத்த டாபிக் போயிட்டார். அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, டக்கால் நிப்பாட்டிட்டு அப்புறம் அவங்களே அவசர அவசரமாக பேசிட்டு போன மாதிரி கொஞ்சம் நிப்பாட்டி நின்று பேசுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. நேரமின்மை காரணமாக இருக்கலாம், பட் கமருதீன் கொடுத்த ஸ்பேஸை பார்வதிக்கு அந்த இடத்துல கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதுதான் கைஸ் நடந்தது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன வீடியோஸ் வரும் அப்படிங்கிற நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிக்கணும். மீண்டும் சந்திப்போம்.